பாஸ், இதாங்க பாஸ், டீய குடிங்க.
நம்மள இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த டுண்டு நாண்டி குடும்பத்தை கண்டிப்பா பழி வாங்குவல. புதஞ்சு கிடக்கிற எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட வச்சு மறுபடியும் அவனை பூமிக்கு வர வைப்பல.
நான் இறங்க மாட்டேன்.
என்ன எலும்பு கூட பேசுது? யார் நீ?
நான் விடா கண்டேன்.
விடா கண்டனா? உன்னை கால்ரா பதில செத்தவன்ல சொன்னாவன்.
யாய், ராத்திரி ஆயிட்டு உட்கார்ந்து பல்ல காட்டிட்டு இருக்கீங்களா? போய் படுத்து தூங்குங்க. ஓகேம்மா, டாடா, குட் நைட் பாட்டி. இந்த ஹாஸ்பிட்டல்ல அங்க இங்கன்னு அலைஞ்ச நான் சுவாந்து போயிட்டேன் போ. நாமளும் போய் தூங்குவோம். என்னங்க, என்னங்க?
என்ன டீ?
என்னங்க, ஏதோ சத்தம் கேக்கு பாருங்க.
யாப்ல, ஏதோ பெருச்சாளிக்கு இது சத்தம் போட்டுட்டு இருக்கோம். நீ படுத்து தூங்கு.
இது பெருச்சாளி சத்தம் மாதிரி இல்லையே.
தோண்டுங்களே, தோண்டுங்க தோண்டுங்க. கண்டிப்பா அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட இங்கதான் புதைச்சு வச்சிருப்பாளுங்க. ஏய், என்னடா அதுக்குள்ள சுவாந்து படுத்துட்டியா? போய் தோண்டுங்க.
பாஸ், தோண்டி தோண்டி டயர்ட் ஆயிருச்சு பாஸ்.
ஏழை, கண்டிப்பா அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட இங்க தாமல இருக்கும். தைரியமா தோண்டுங்க.
பாஸ், எலும்பு கூட இல்ல பாஸ், குருவி கூடு கூட இங்க இருக்காது பாஸ்.
அப்போ அந்த சாமியார் அந்த எலும்பு கூட எங்க புதைச்சு வச்சிருப்பான்?
பாஸ், நாம வேணா அந்த சாமியாரை கடத்தி அவங்கிட்டயே கேட்டுருவோமா பாஸ்?
இல்லடே, அந்த சாமியார் ஜெய் சாந்தி விஜயசாந்தின்னு கண்ட கண்ட மந்திரத்தை கூட சொல்லுவான். ஆனா எக்காரணத்தை கொண்டு எலும்பு கூடு இருக்கிற இடத்த மட்டும் சொல்லவே மாட்டாம்ல.
பாஸ், ஒருவேளை டுண்டு நாண்டி எலும்பு கூட வீட்டுக்குள்ளேயே புதைச்சு வச்சிருப்பாளோ?
சரியா சொன்னடே கிரைண்டரு, இன்னைக்குதான் வாழ்க்கையிலே உருப்படியா சொல்லியிருக்கா. அந்த டுண்டு நாண்டி எலும்பு கூட யாருக்கும் கிடைக்கூடாதுங்கிறதுக்காக வீட்டுக்குள்ளேயே ஒளிச்சு வச்சாலும் வச்சிருப்பா.
அப்போ வாங்க பாஸ், வீட்டுக்கு போய் எலும்பு கூட தூக்கிட்டு வருவோம்.
வாங்கடே வாங்கடே. அப்படிதான்டே, சத்தம் போடாம வாங்க. எழை பாத்துடே, ஒவ்வொருத்தரும் சத்தம் போடாம யாருங்க என்ன?
பாஸ், டுண்டு நாண்டி பாஸ்.
பாத்தீலாடே, காண்டாமிருகம் காக்கா பிரியாணி சாப்பிட்டு ஏப்ப விட்ட மாதிரி விட்டுட்டு இருக்கா.
காக்கா பிரியாணியா? பாஸ் பாஸ் வாங்க பாஸ், ஓடிடுவோம்.
ஏய், இங்க பாருங்கடே, அந்த எலும்பு கூட வீட்டுல தான் ஒளிச்சு வச்சிருப்பாவ. ஒரு ரூம் விடாம எல்லா ரூம்லயும் தேடுங்கடே.
Yes boss.
ஆஹா, என்ன வாசனை!
கிரைண்டர் செல்லம், என்ன பண்றீங்க?
பாஸ், நீங்களா? அது குக்கர்ல கிரைண்டர் இருக்கான்னு பார்த்தேன் பாஸ்.
என்னது, குக்கர்ல கிரைண்டரா?
அடச்சே, குக்கர்ல எலும்பு கூட இருக்கான்னு பார்த்தேன் பாஸ்.
அட விளக்கெண்ண, குக்கருக்குள்ள எப்படிடா எலும்பு கூட அரசனா வச்சிருப்பாவ? உன்னை எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட கண்டுபிடிக்க சொன்னா ஆட்டுக்கால் எலும்பை தேடிட்டு இருக்கியா? போடா, போய் தேடு போ. யாய் யாய், குக்கரை வச்சுட்டு போடா.
Sorry boss.
இவனுங்களெல்லாம் வேலைக்கு வச்சுட்டு.
பாஸ்.
யாய் யாய், ஒண்ணும் இல்ல, கிளம்புங்க கிளம்புங்க.
பாஸ்.
என்னாச்சுடே? ஏன் கத்துறா, ஏன் கத்துறா?
பாஸ், இங்க பாருங்க பாஸ்.
என்னடே, முட்டை மலை மாதிரி எம்மா பெருசா இருக்கு.
பாஸ், எந்த கோழி பாஸ் இம்மா பெருசா முட்டை போட்டுச்சு?
அதானே, எம்மா பெரிய முட்டைய வச்சுட்டு இவ்விய என்ன செஞ்சிட்டு இருக்காவ?
பாஸ், உங்களுக்கு புரியல, அந்த எலும்பு கூட அரசனை இதுக்குள்ள தான் பாஸ் ஒளிச்சு வச்சிருப்பாவ.
எடே ஆமாடே, கண்டிப்பா இந்த முட்டைக்குள்ளதான் அந்த எலும்பு கூட அரசனை ஒளிச்சு வச்சிருப்பாவ.
ஹலோ சார், எலும்பு கூட சார், நாங்க பேசுறது கேக்குதா?
ஹலோ எலும்பு கூட சார், நான் தான் கடத்தல் கட்டப்பா வந்திருக்கேன், பயப்படாதீங்க.
பாஸ், என்ன பாஸ் கர கரன்னு இறையுது?
ஒருவேளை அந்த எலும்பு கூட அரசன் முட்டைக்குள்ள உட்காந்து தியானம் பண்றானோ?
தியானம் பண்றாரா? பாஸ், அவரை சீக்கிரம் கூப்பிடுங்க பாஸ். அவர் வெளியே வந்தாதான் எல்லாரும் பயப்படுவாவ.
ஆமாலே, இந்த எலும்பு கூட அரசன் வெளியே வந்தாதான் அந்த பத்திரகாளி குடும்பம் பயப்படுவாவ. இந்த எலும்பு கூட அரசனை எப்படி வெளியே கொண்டு வரேன்னு எனக்கு தெரியும். இந்த ஊட்டோட செவுத்த மட்டும் அடிச்சேன்னா அவன் தானா முட்டையை உடைச்சிட்டு வருவான்.
பாஸ், என்ன பாஸ் ஒரு சத்தத்தையும் காணோம்?
இலை எலும்பு கூட அரசா, சீக்கிரமா முட்டையை உடைச்சிட்டு வா, இல்லைன்னா நானே அந்த முட்டையை உடைச்சிருவேன் பாத்துக்க.
பாஸ், உங்க பவரை காட்டுங்க பாஸ், அப்பதான் அந்த எலும்பு கூட அரசன் வருவான்.
உள்ள வந்தா பவரடி, அண்ணன் யாரு தளபதி.
பாஸ், என்ன பாஸ் ஆச்சு? வாயிலேயே கச்சேரி பாடிட்டு இருக்கிய. எலே கிரைண்டர், why shouting?
பாஸ், முட்டையில இருந்து கோழி வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன பாஸ், முட்டையில இருந்து கரண்ட் வருது?
அப்படின்னா கண்டிப்பா இந்த முட்டைக்குள்ள எலும்பு கூட அரசன் தாமல இருக்கான். வாங்கடே, நாம இந்த முட்டைய நம்ம இடத்துக்கு தூக்கிட்டு போவோம். சீக்கிரம் டே, இந்த முட்டைய உருட்டிட்டு அப்படியே மெல்ல வாங்க. பாத்து வாங்கடே, பாத்து மெல்ல வாங்க. வாங்க வாங்க வாங்க.
Yes boss.
அட கடவுளே.
பாஸ், என்ன பாஸ் ஆயா நடுவழியில தூக்கிட்டு இருக்கு?
எலை, மெதுவா பேசுடே, கேட்ற போகுது.
என்ன சத்தம்? என்ன இது, கண்ணாடி போடாம ஒண்ணுமே தெரியல. கண்ணாடிய எங்க வச்ச? ஏன், இது யாரு? என் மருமவளா? அம்மா மருமவளே, என்ற கண்ணாடிய பாத்தியாம்மா? பாஸ், கண்ணாடி போடலன்னா ஆயாக்கு கண்ணு தெரியாதாட்டுக்கு பாஸ். அம்மா மருமவளே, இந்நேரத்துல எங்கம்மா போற?
எல டக்ளஸ், டுண்டு ஆண்டி மாதிரி மிமிக்ரி பண்ணல.
Yes boss. சொல்லுமா மருமவளே, இந்நேரத்துல எங்க போற? <laughs> எத்தே, லேசா பசிச்சுதா, அதான் கிச்சன்ல போய் லேசா சாப்பிட போறதே. ஏய் சோத்து முட்டை, இப்படியே விடாம சாப்பிட்டுட்டு இருந்தீன்னா என் புள்ள வாங்குற சம்பளமே நீ முழுங்கிருவியாட்டிக்க. எத்தே, பசிச்சா சாப்பிடணும்னு பசிப்பிக்கு முனிவர் சொல்லியிருக்காவத்தே. <laughs> சரி சரி, போ போ. எத்தே, கிச்சனுக்கு கட்டில தூக்கிட்டு போறதே, கொஞ்சம் தலைய கவுத்திக்கோங்கத்தே. போ போ, அங்கேயே படுத்து தூங்கிக்க போ. பாஸ் பாஸ், ஓரமா வாங்க. அப்படிதான் அப்படிதான்.
வாடே, ஓடிடலாம்.
ஏ அம்மா, இந்த எலிவ தொல்லை தாங்க முடியல போ. கிச்சன்ல உட்கார்ந்தா டான்ஸ் ஆடிட்டு இருக்கியா? நில்லுங்க வாரேன். என்ற தூக்கத்தை கெடுத்த எலிகளை சும்மா விட மாட்டேன். ஏய், ஏய், யாரது? எத்தே, நான் தான் தே உங்க செல்ல மருமகள். கிச்சனுக்கு போறதே, வழிய விடுங்க. ஏய், என்ன விளையாடுறியா? ஒரு மனுஷன் எம்புட்டு நேரம் கிச்சனுக்கு போவா? இப்பதானே கிச்சனுக்கு கட்டில தூக்கிட்டு போனா. என்னது, கிச்சனுக்கு கட்டில தூக்கிட்டு போனா? நானா? என்னத்தை சொல்றிய? என்னத்தை நொன்னத்தேன்னுட்டு மனுஷனை தூங்க விடுறாள பாரு போ. அத்தைக்கு என்ன ஆச்சு? ஒருவேளை தூக்கத்துல உளறாவளோ? அது சரி, வயசாயிட்டுல அப்படிதான் பேசுவாவோ.
யாய் ஓடாத நில்லு, ஓடாதன்னு சொல்றேன்ல, நில்லு.
பாத்துடே, முட்டைய பார்த்து பத்திரமா தூக்கிட்டு போங்க.
Yes boss.
பாத்து போங்கடே, பாத்து போங்க.
Okay boss. Pass அங்க பாருங்க பாஸ்.
அட கடவுளே,
ஆத்தங்கர மரமே, அரச மர குயிலே, ஆ குக்கு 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 குக்கு.
அடே என்னடா இவ நடு ராத்திரியில வாக்கிங் போயிட்டு இருக்கா?
பாஸ், அந்த பத்திரகாளியோட இளைய மவளுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குல்ல, மறந்துட்டியல்ல பாஸ்?
அட ஆமால, அவளுக்கு அப்படி ஒரு வியாதி இருக்குல்ல.
Excuse me.
நீ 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 இங்க இருக்கியா? அப்படின்னா அது
வேப்ப மரம், புளிய மரம், தென்னை மரம், ஆல மரம், ஊரை விட்டு போக போறேன் கேட்டுக்கோ. பாஸ் என்ன பாஸ் டபுள் ஆக்டிங் பண்றாவளா?
ஏமா, யாருமா நீ?
வணக்கமுங்க, நான் தான் ஆட்டோ டிரைவருங்க. நீங்க ஏர்போர்ட்டுக்கு போகணும்னா எங்க ஆட்டோல ஏறுங்க. 1 கிலோமீட்டருக்கு 40 ரூபா தாங்கோ.
ஏர்போர்ட்டா? என்னம்மா சொல்றா?
பாஸ் பாஸ் இவளும் அவள மாதிரியே தூக்கத்துல தான் பாஸ் பேசிட்டு இருக்கா. சீக்கிரம் சார், ஏரோப்ளேன் போயிட போகுது, ஆட்டோல ஏறுங்க.
ஏழை, இவ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோமுடே, பிறகு தூக்கத்துல இருந்து இது எழும்பிட போறா. வாங்குறே, வந்து யாருங்க?
எக்ஸ்கியூஸ் மீ சார், லக்கேஜ் எல்லாம் ஆட்டோக்கு மேலே ஏத்திக்குங்க. லக்கேஜா?
ஏழை, அவ சொல்ற மாதிரியே செய்யுங்கடே, மாட்டிட போறோம்.
Okay pass. Passengers எல்லாரும் உட்காந்துட்டியெல்லாம் போலாமா?
போலாம் பாப்போம், போலாம் பாப்போம்.
பாஸ் தூக்கத்திலேயே ஆட்டோவை ஸ்டார்ட் பண்றா பாஸ். எக்ஸ்கியூஸ் மீ மண்டை உடக்கா அங்கிள், ஆட்டோ கிளம்ப போகுது, கதவை சாத்துங்க. கதவா? இங்கேயா கதவு இருக்கு?
ஏழை, ஏதோ ஒரு கதவை சாத்துற மாதிரி ஆக்டிங் கொடுடே.
Okay boss. கதவை சாத்தியாச்சு, போலாம் போலாம். ஓகே, ஆட்டோ கிளம்ப போகுது. பாஸ் எங்க பாஸ் போறோம்? பாஸ் என்ன பாஸ் இவகிட்ட இறக்கி விட்றா? பேசஞ்சர்ஸ் ஏர்போர்ட் வந்துருச்சு, எல்லாரும் இறங்கிக்கோங்க.
என்னது இது ஏர்போர்ட்டா?
அதோ அங்க ஒரு ஏரோப்ளேன் போகுது பாருங்க, அதுல ஏறி போய்க்கோங்க. வரட்டா மாமே? பயணிகளின் கவனத்திற்கு, இன்னும் சற்று நேரத்தில் விமானம் கிளம்ப உள்ளதால் பயணிகள் அனைவரும் விமானத்தில் உள் சென்று அமரவும்.
ஏழை வாங்கடே, எங்கேயோ போய் உட்காருவோம்.
தயவு செய்து சீட் பெல்ட்டை மாட்டவும்.
மாட்டியாச்சு மாட்டியாச்சு, கிளம்பு கிளம்பு.
விமானம் புறப்படுகிறது.
டெஸ்டினேஷன் வந்துவிட்டது, அனைவரும் இறங்கவும். நன்றி, மீண்டும் வருக. Bye bye. ஹுய் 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 ஹுய்.
எலை, சரியான காமெடி குடும்பமா இருக்க மாட்டேங்குதே.
வாங்க பாஸ், ஓடிடுவோம்.